இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற content vanishing hotel room. Vanishing hotel room இந்த அர்பன் லெஜண்ட் ரொம்பவே பழமையானதுன்னு குறிப்பிடுறாங்க. அதாவது நைன்டீன் செஞ்சுரியோட எண்ட்ல தான் இந்த அர்பன் லெஜண்டுக்கு உண்டான ஸ்டோரியை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. வேனிஷிங் ஹோட்டல் ரூம்க்கு சொல்லப்படுற ஸ்டோரி என்ன அப்படின்னா, britain ல இருந்து ஒரு அம்மாவும் பொண்ணும் paris க்கு வராங்க. வந்த இடத்துல அம்மாக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடுது. ஒரு ஹோட்டல்ல ரூம் எடுத்து அந்த பொண்ணு அவங்க அம்மாவை ஸ்டே பண்ண வைக்கிறாங்க. அப்ப ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டோட உதவியோட ஒரு டாக்டரையும் வரவழைக்கிறாங்க. அவர் வந்து அவங்க அம்மாவை செக் பண்ணிட்டு நிறைய மெடிசன்லாம் ப்ரிஸ்கிரைப் பண்ணிட்டு கிளம்பிடுறாரு. இவங்க அங்க இருந்த ஹவுஸ் கீப்பிங் லேடி கிட்ட எங்க அம்மாவை கொஞ்சம் பாத்துக்கோங்க, நான் வெளியே போய் மெடிசன் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியே போறாங்க. இவங்களுக்கு பிரெஞ்சு சுத்தமா தெரியாது. அதனால மெடிசன் வாங்க ரொம்பவே லேட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் இவங்க ஹோட்டலுக்கு வராங்க. வந்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. ஹோட்டலோட டெக்கரேஷன்ஸ் எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆயிருக்கு. அதாவது இவங்க ஸ்டே பண்ண ஹோட்டலா அது அப்படின்ற ஒரு டவுட்டு இவங்களுக்கு வந்திருக்கு. சரி ஓகே ரூமுக்கு போலாம் அப்படின்னு போறாங்க. அங்க போனாலும் அந்த பெயிண்டிங்ஸ் டெக்கரேஷன்ஸ் எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆயிருக்கு. அவங்க அம்மாவும் அந்த இடத்துல இல்ல. உடனே ஹவுஸ் கீப்பிங் லேடி கிட்ட போய் எங்க அம்மா எங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த ஹவுஸ் கீப்பிங் லேடி உங்களை யாருன்னே எனக்கு தெரியாதே, யார் வேணும் உங்களுக்கு அப்படின்னு கேக்குறாங்க. இந்த பொண்ணுக்கு ஒண்ணுமே புரியல. சரி ஓகேன்னு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்ல இருக்கவங்க கிட்ட போய் பேசுறாங்க. அவங்களும் நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாதே, நீங்க சொல்ற ரூம்ல யாரும் ஸ்டேவே பண்ணலையே அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதனால அந்த பொண்ணுக்கு பயங்கர குழப்பமாகுது. ஓகே வேற வழியே இல்ல, நம்ம britain எம்பசி கிட்ட போய் ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு போறாங்க. ஆனா இவங்க britain ல இருந்து paris க்கு வந்ததற்கான எந்த ஒரு ஆதாரமுமே அவங்களுக்கு கிடைக்கல. இதனால அந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா அந்த பொண்ணு எல்லா விஷயத்தையும் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அவங்களும் வேற வழி இல்லாம போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. போலீஸ்கிட்டையும் இந்த பொண்ணு போய் இவங்களுக்கு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. ஆனா அவங்களும் நம்பல. அவங்களும் இந்த பொண்ணுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கும் போல இருக்கு அப்படின்னு மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இந்த பொண்ணை சேர்த்துடுறாங்க. அங்கேயும் போய் இந்த பொண்ணு அங்க இருந்த டாக்டர்ஸ் எல்லார்கிட்டையுமே இவங்களுக்கு நடந்த விஷயத்த பொறுமையா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஆனா யாருமே நம்பலையாம். இதனால நம்ம சொல்றதை யாருமே நம்பலையே அப்படின்னு ரொம்பவே டிப்ரெஷன் ஆகி கொஞ்ச நாள்லயே அந்த பொண்ணு இறந்தும் போயிடுறாங்க. இதுதான் வேனிஷிங் ஹோட்டல் ரூம்க்கு சொல்லப்பட்ட அர்பன் லெஜண்ட் ஸ்டோரி. இந்த ஸ்டோரியை மூணு வேரியேஷன்ஸாகவும் குறிப்பிடுறாங்க. முதல் வேரியேஷன்ல britain ல இருந்து வந்தது அம்மா பொண்ணு இல்லை அப்படின்னும் அண்ணன் தங்கச்சி தானும் சொல்றாங்க. அதாவது அண்ணனுக்கு உடம்பு சரியில்லாம ஹோட்டல் ரூம்ல இருந்ததாகவும் தங்கச்சி தான் மெடிசன் வாங்க வெளியே போனதாகவும் சொல்லப்படுது. செகண்ட் வேரியேஷனா இந்த பொண்ணு மறுபடியும் ஹோட்டலுக்கு வந்தக்கப்புறம் மேனேஜ்மெண்ட்ல இருந்தவங்க ஹவுஸ் கீப்பிங் லேடி அந்த டாக்டர் எல்லாருமே வேற ஆட்களா மாறி இருந்ததாகவும் குறிப்பிடுறாங்க. தேர்ட் வேரியேஷனா அந்த பொண்ணு மென்டல் ஹாஸ்பிட்டல்ல கொஞ்ச நாள் இருந்து அதுக்கப்புறம் மென்டலி அவங்க ஸ்டேபிள் ஆனக்கப்புறம் மறுபடியும் britain உக்கே அனுப்பிட்டதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம கடைசி வர அவங்க அம்மாக்கு என்ன ஆச்சு அப்படின்ற ஒரு விஷயம் தெரியவே இல்லையா.
இதுதான் இந்த வேனிஷிங் ஹோட்டல் ரூம்க்கு சொல்லப்பட்ட மூணு வேரியேஷன் ஸ்டோரிஸ். இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.